கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி, நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்று ஆண்டவருடைய வார்த்தை எங்களிடம் கடந்து வருகிறது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் நூத்தி ஐந்தாம் வசனம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. என் அன்பான சகோதர சகோதரிகளே, தாவீது எனும் பக்தன் இப்படியாக சொல்லுறாரு, ஆண்டவருடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறாரு. எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவருடைய வார்த்தை வேத வசனமே எங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. இன்று அநேக ஜனங்கள் இருளின் பாதையில் நடந்து கொண்டிருக்கிறாங்க. கொள்ளை நோய்களினாலும் உபத்திரவங்களினாலும் குடும்பங்களிலே சமாதான குறைவுகள் இல்லாமலும் வேதனைகள், துன்பங்கள், கண்ணீர்கள், டிப்ரெஷன்கள் என்று அநேக பேர் பரதவிச்சு கொண்டிருக்கிறீங்க. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை இன்று உங்களிடம் கடந்து வருகிறது. அவரே வெளிச்சம் கொடுக்கிறவர். அவருடைய பாதையில் வருகிறவர்களுக்கு நிச்சயமாக வெளிச்சத்தை காண்பார்கள். இன்றைக்கு நீங்க ஒரு நிமிடம் நிதானிச்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறையிருப்புகளாக இருக்கலாம், விடுதலையே பெற முடியாது, யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அவரே விடுதலை கொடுக்கிறவர். அவர் ஜாதி மத இன வேறுபாடு பார்ப்பவர் அல்ல. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளையும் அவர் நேசிக்கிறார். அவர் எங்களுக்காக அடிக்கப்பட்டார், எங்களுக்காக நொறுக்கப்பட்டார், எங்களை மீட்டு கொண்டார். அப்படியானால் நீங்க ஒரு இருட்டான பாதையில நடுக்காட்டுக்குள்ள சென்று கொண்டிருக்கிறீங்க என்று நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படியான பாதையில நீங்க போகும்போது அந்த இருட்டுக்குள்ள உங்களோட கால்களில பாறைகளால குத்துப்படலாம், முட்கள் குத்தலாம், நீங்க இருட்டுல போக முடியாதபடி வழி தெரியாம நீங்கள் தடுமாறலாம். ஆனா அந்த இடத்துல உங்கள்கிட்ட ஒரு சின்ன விளக்கு இருக்கும். ஆனா அந்த காட்டை நீங்க ஈஸியா கடந்துருவீங்கல்ல. அப்படித்தான் உங்களோட வாழ்க்கையில சிறையிருப்பான பாடுகள் இருக்கும் போது, இருட்டான பாதைகள் இருக்கும் போது ஆண்டவருடைய வசனத்தை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். அதை அனுதினம் தியானியுங்கள், வெளிச்சத்தை காண்பீர்கள். ஆண்டவரே வெளிச்சம், அவரே உங்களுக்கு விடிவை கொடுக்கிறவர். அவருடைய வார்த்தைகளை நீங்கள் தியானிக்கும் போது உங்களுடைய சிறையிருப்புகள் மாறும், நீங்கள் விடுதலைகளை பெற்றுக் கொள்வீர்கள். இன்று அநேக இடங்களிலே ஆசீர்வாதமான வார்த்தைகளை மாத்திரம் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. இன்று அநேக ஊழியக்காரர்கள் துன்பங்கள் வேதனைகள் வந்தபோது விழுந்து போகிறாங்க. ஆனா தாவீது எனும் பக்தன் எப்படி சொல்லுறாருன்னு பாருங்க. நூத்தி ஐந்தாம் அதாம் வசனத்துல இருந்து நூத்தி பன்னெண்டு வரை நாங்க வாசிக்கும் போது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன், அதை நிறைவேற்றுவேன். நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன். கர்த்தாவே, உம்முடைய வசனத்தின்படியே என்னை உயிர்ப்பியும். கர்த்தாவே, என் வாயின் உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்து உமது நியாயங்களை எனக்கு போதித்தருளும். என் பிராணன் எப்பொழுதும் என் கையில் இருக்கிறது, ஆனாலும் உம்முடைய வேதத்தை மறவேன். துன்மார்க்கர் எனக்கு கண்ணி வைக்கிறார்கள், ஆனாலும் நான் உம்முடைய கட்டளைகளை விட்டு வழி தவறேன். உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன், அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி. முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன் என்று சொல்லுகிறாரு. ஆண்டவர் மேல எவ்வளவு ஒரு வைராக்கியம் சொல்லுங்க. நாங்க இப்படியாக இருக்க வேண்டும். துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் வரும்போது அவரை இறுக பிடித்து கொள்ள வேண்டும். இன்று அநேகர் இயேசுவின் பாதையில் விடுதலை உண்டுன்னு அறிஞ்சுக்கிறாங்க. அவர் வியாதியில் இருக்கிறவங்க அவரை தேடி ஓடி வர்றாங்க. கஷ்டங்கள், துன்பங்கள், கடன்கள் வரும்போது அவரை தேடி ஓடி வர்றாங்க. விடுதலை பெற்றோன்னு அவரை விட்டு தூரமா போயிடுறாங்க. அப்படி போக கூடாது. அவர் இறுக பிடிச்சு கொள்ளணும். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட வைராக்கியமாக ஓடின ஊழியக்காரர்கள் இன்று அநேகர் விழுந்து போயிட்டாங்க. நாங்க அப்படி இருக்கக்கூடாது. எந்த துன்பத்தின் வேளையிலும் கஷ்டங்கள், துன்பங்கள் வரும்போது வேதத்தை தியானித்து ஜெபத்து நிலைக்கு நிற்கும் போது எங்கள் துக்க நாட்கள் குறைக்கப்படும். அவரே எங்களுக்கு வழி காட்டுகிறவராய் இருக்கிறார். அவரே எங்களுக்கு ஒளியை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய பாதை மிகவும் இடுக்கணான பாதை. ஆனா அந்த பாதையில நீங்க நடந்து வரும்போது நீங்க பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிச்சு கொள்ளுவீங்க. உங்களுடைய சந்ததிகள் ஒளி வெளிச்சத்தை காணும். உங்களோட சந்ததிகளுக்கு நீங்க வெளிச்சத்தை கொடுக்கிறவர்களாக மாறுங்க. உங்களிடம் பாவங்கள் இருக்குமானால் விட்டு மனம் விலகி தேவனுடைய வழியில் நடந்து வாருங்க. வெளிச்சத்தின் பாதையில் நடந்து வரும்போது உங்களுடைய சிறையிருப்புகள் மாறும், இருள் விலகும். அவரே ஒளி. இயேசுவின் பாதையில் வருகிறவர்கள் நிச்சயமாக வெளிச்சத்தை காண்பாங்க. அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, இன்று உமது வார்த்தை எங்களிடம் கடந்து வந்திருக்கிறது ஆண்டவரே. நீரே வெளிச்சத்தை கொடுக்கிற தகப்பன் ஆண்டவரே. இன்று அநேக பிள்ளைகள் சிறையிருப்பான வாழ்க்கைகள் இருளின் பாதையில் இருக்கிறதை காண்கிறீங்க ஆண்டவரே. இந்த வசனத்தை யாரெல்லாம் என்று கேட்டார்களோ வெளிச்சத்தை காண்பார்களாக, சிறையிருப்புகள் மாறுவதாக, இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை கடந்து போவதாக. ஆண்டவரே, உம்மை இறுக பிடித்துக் கொண்டு உமது வழியில் வர உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீங்க இவர்களுக்கு விடுதலை கொடுத்ததற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.